அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் நேரடி நிகழ்வு சிவபுராணம் பாடல் பொருள் விளக்கங்கள். அதை நமக்கு அளிக்கவர்கள் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
புராணம் வரியன் அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது. இவ்வளோ வருஷமா இருந்து போர் அடிக்குது, இதே இடமா, இதே நபரா, இதெல்லாம் மனம் செய்யக்கூடிய ஒரு சலிப்பு நிலை தான். ஆனால் அது அப்படி கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மந்தமான மனிதர்களையும் இறைவன் தான் இயக்குகிறாய் அப்படிங்கிறார். சரி, அடுத்து அறுபத்தி ஒன்பது. இங்க ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்றார். நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே அப்படிங்கிறார். ஆறுயிர்னா அவ்வளவு ரேர், அரிய ஒரு உயிராய் ஆன்மாவா இருக்கிறார். ஆனா இங்க நீராய் உருக்கி, அப்போ உருக்குறாரு அப்படின்னா அங்க கட்டியா இருக்குன்னு அர்த்தம். ஏற்கனவே ஒண்ணு கட்டியா இருக்கு, கட்டியா இருக்கிறத நம்ம உருக்குவோம். ஐஸ் கட்டிய உருக்குவோம் தண்ணியில போட்டு. எந்த பொருள் வந்து திடமா இருக்கோ, சாலிடா இருக்கோ, அதை லிக்விடா நீரா மாத்துறதுக்கு பேர் தான் உருக்குறது. அப்ப நம்ம கிட்ட கெட்டியா இருக்கிறது அகங்காரம் தான். அகங்காரம் அல்லது ஆணவம். இத இது அகங்காரம்ங்கிறது வேற எதுவும் இல்லை, ஆன்மாதான். ஆனா கட்டி தன்மையில இருக்கிறது. நீங்க ஐஸ் கட்டி வேற, தண்ணி வேற கிடையாது. தண்ணி தான் இறுகி போயிருந்தா அது பேர் ஐஸ் கட்டி, அது உருகி போயிருந்தா அது பேர் தண்ணி. அதே போல் உருகிய நிலையில் உங்க நீரோட்டம் இருந்தால் அது ஆன்மா. அந்த ஆன்மா உருகிய நிலையில் இல்லாமல் கட்டியா இறுகி போய் நான்கிற உணர்வுல ஆணவத்துல இருந்தா அந்த ஆன்மாவோட பேரு ஆணவம் அப்படின்னு பேரு. அப்ப இப்ப என்ன பண்றாரு இறைவன்? நமக்கு செய்றது இது ஒண்ணுதான், வேற எதுவுமே கிடையாது. இறுகி போன நம்மளுடைய இந்த ஆணவத்தை கொஞ்சம் கொஞ்சமா உருக்கி மெல்ட் ஆக்குறாரு. இப்ப நீ ஆணவம்ங்கிறது உன்னோட கேரக்டர் இல்லை, உன்னோட கேரக்டர் ஆன்மா. நீ ஆன்மாவா இருக்க வேண்டியவன் கல்லாய் போய் ஆணவமா உட்கார்ந்துருக்கிற.
அந்த கட்டி நிலையிலிருந்து நீ உருகிரு. ஒட்டுமொத்த ஆன்மீகம் இதுக்குதான். அகங்காரத்தை அழிக்கணும், ஆணவத்தை அழிக்கணும், நான்கிறத அழிக்கணும், தன் அடையாளத்தை அழிக்கணும். இதுதான் ஆன்மீகத்தின் மைய புள்ளி. நீங்க ஆன்மீகத்தின் இந்த மைய புள்ளியை விட்டுட்டு வேற சுவரை சுத்தி சுத்தி வர்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரிசல்ட் வராது. ஐம்பது வருஷமா நான் வந்து சுத்திக்கிட்டே இருக்கலாம், மதில் சுவரை சுத்தி சுத்தி வரலாம், ஒரு நாளும் மூலவரை தரிசிக்கவே முடியாது. எப்போ இந்த கட்டி உருகுதோ அப்பதான் நம்ம இறைநிலையை உணர முடியும். அப்ப கட்டின்னா என்ன அர்த்தம்? தண்ணின்னா என்ன அர்த்தம்? கட்டி உருகி உறைஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களால எதையுமே ஏத்துக்க முடியாது. எல்லா இடத்துலையும் எதிர்ப்பு தெரிவிப்பீங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் எதிர்ப்பீங்க. ஏன்னா அங்கதான் ஆணவம் உட்கார்ந்துருக்கு, மனம் ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு, நான்கிற உணர்வு ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கு. அப்ப நம்ம எதிர்ப்போம். அப்ப நம்மளால எதையுமே ஏத்துக்க முடியாது. இதுதான் இந்து மதம் மிக உயர்ந்த மதம்னு சொல்றது இதுதான். மேற்கத்திய தத்துவமும் கிழக்கத்திய தத்துவமும் வித்தியாசப்படுறது இதுதான். நம்ம இந்து மதம் சனாதன தர்மத்துல என்னன்னா வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்தி, இதுதான் நம்ம ஞானிகளும் யோகிகளும் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம். இது நம்ம இந்திய ஞானம். ஆனா மேற்கத்திய இல்லை, அப்படி இல்லை. அது எப்படி வரலாம், நான் சும்மா விட்டுருவேனா, நான் என்ன பண்றேன் பாரு, இப்படி ஒரு எதிர்ப்பு வரும். அதனாலதான் அவங்க வந்து மேலை நாட்டவர்கள்லாம் வந்து இமயமலை வந்து இமயமலை பக்கம் வந்து சுத்துறது, நம்ம சாமியாரும் கூட உட்காந்து ஆராய்ச்சி பண்றது, எப்படி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அப்படி கையில ஒண்ணுமே இல்லை, ஒரு கோமணத்தை கட்டிட்டு அமைதியா உட்காந்துருக்கானே, இது முடிய முடியாது, சாத்தியமே இல்லையே. நம்ம கோடிக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி வீட்டை கட்டி கண்ணாடி போட்டு உள்ள படுத்து கிடக்குறோம், தூக்கம் வர மாட்டேங்குது. பைபாஸ் ரோட்ல அவன் பாட்டுக்கு ஒரு ஒரு அலுமினிய தட்டை தலைக்கு கீழே வச்சுட்டு அவன் பாட்டு தூங்குறானே, இது எப்படி சாத்தியம்? மிரண்டு போன ஃபாரினர்ஸ் எல்லாம் இருக்காங்க. நிறைய ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க இதை பத்தி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி. இது எப்படி நடக்குது? ஒரு பைபாஸ் ரோட்ல அலுமினிய தட்டை தலைக்கு கீழே வச்சுட்டு ஒருத்தர் நிம்மதியா தூங்குறாரு. ஒரு கணத்துக்கு ஒரு ஐம்பது வண்டி போகுது, எல்லாம் டேரஸ் லாரியா போகுது. இந்த சத்தத்துல எப்படி தூங்க முடியும்? ஆச்சரியப்பட்ட வெளிநாட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அது இந்த இடம்தான்.
நம்மளை பொறுத்தவரை இந்த வாழ்க்கையின் போக்கை மாத்த நம்ம முயற்சி பண்றதில்ல, அது அப்படிதான் ரைட்டு. நான் என்ன பண்றேன், அதை ஏத்துக்கிட்டு போயிடுறேன். ஏன்னா எனக்குள் இறுக்கம் கிடையாது, உறைந்த நிலை கிடையாது. நான் எப்பொழுதும் நீர்நிலையா இருக்கிறேன். அது எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஞான கருத்துக்களா இருந்தாலும் சரி, அதில் போய் உறைஞ்சு போறது இல்லை. ஞான நிலைங்கிறது உறைஞ்சே போகக்கூடாது. எந்த நபரையும் சுமக்கக்கூடாது, எந்த கருத்தையும் சும சுமக்கக்கூடாது, எதையும் சுமக்கக்கூடாது. எப்போதும் நீர்நிலை, அன்பு நிலை. அன்பு என்பது நீர்நிலை. நீங்க அன்புங்கிறது உறைஞ்ச நிலைன்னு சொல்லிடவே கூடாது. உறைஞ்ச நிலைங்கிறது வேற. உறைந்து போன மனமுள்ள ஒரு மனிதன் என் இந்த உடம்ப பத்து மாசம் சுமந்தவங்களை மட்டும்தான் அம்மானு கூப்பிடுவான். அவன் மனதால் உறைந்து போன மனிதன். அந்த உடம்புக்கு அப்புறம் பிறந்த இன்னொரு உடம்ப தான் தம்பி தங்கச்சிம்பான். ஆனால் நீர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய மனம் அப்படிலாம் கிடையாது. தனக்கு பிடிச்சி நல்ல ஒரு பக்குவம் உள்ளவங்கன்னா அம்மான்னு கூப்பிட்டுருவான். உரைநிலை கிடையவே கிடையாது. அவங்க எனக்கு இவ்வளவு செய்யல, எனக்கு சாப்பாடு போடல, எனக்கு பத்து பைசா கொடுக்கல, அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை, அது எப்படி அம்மான்னு கூப்பிடலாம்? இதெல்லாம் உறைந்தவர்கள், உறைந்து போன மனம் பேசக்கூடிய இது போன்ற பேச்சு. அப்போ இங்க இறைவன் நமக்கு என்ன செய்யறாருன்னா, கட்டியா இருக்கிற இந்த அகங்காரத்தை உருக்குறதுக்கு நம்ம உருக்கி நீர்நிலையா மாத்துறதுக்கு நம்ம உதவி பண்றார். இறைவன் கொடுக்கக்கூடிய ஞானம் எதுக்குன்னா உங்கள் ஆணவத்தை அழிப்பதற்கு தான். தன் அடையாளத்தை அழிப்பது. ஆணவத்தை இன்னும் ஆணவம்ங்கிறது ஒரு பெரிய சொல்லா இருக்கு அப்படின்னா தன் அடையாளம், சுய அடையாளம்னு வச்சுக்கலாம். இந்த சுய அடையாளம்ங்கிறது மிகப்பெரிய கற்பனை, அது உண்மை கிடையாது. ஒரு புரிதலுக்காக நம்ம சொல்லலாமே ஒழிய இந்த சுய அடையாளம்ங்கிறது உண்மை கிடையாது. அது இறைவனுடைய படைப்பு, அது ஒரு அடையாளம் கிடையாது. நம்ம புரிதலுக்காக ஒரு அடையாளமா வச்சு நம்ம பேசுறோம், ஆனால் அது இறைவனின் படைப்பு. ஒரு வேப்ப மரத்தை கசப்புத்தன்மையோடு படைத்தது வேப்ப மரத்தின் அடையாளம் கிடையவே கிடையாது. அது வேப்ப மரத்தின் தன்மை. புளிய மரம் புளிக்கும்னா அது அடையாளம் கிடையாது, அது அதன் தன்மை. இப்படிதான் பிரபஞ்சம் எல்லா கருவிகளையும் படைச்சு இயக்கிக்கிட்டு இருக்கு.
எந்த நீங்க ஒரு டொமேட்டோ இருக்கு, ஒரு தக்காளி இருக்கு, நீங்க தக்காளி எடுத்துட்டு வா அப்படின்னு கூப்பிடுறீங்கன்னா தக்காளி அதோட தக்காளிங்கிற சொல் தக்காளிக்கான அடையாளம் கிடையவே கிடையாது. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நீங்க தக்காளி போய் வெண்டைக்கான்னு சொன்னீங்கன்னா கூட தக்காளி கோச்சிக்காது. என்னையா நீ வெண்டைக்கான்னு சொன்ன, நான் இன்னைக்கு உன் சமையல் ரூமுக்கு வரமாட்டேன், என்னைய நீ சாம்பார்ல போட முடியாது, நான் அலோ பண்ண மாட்டேன், நீ எப்படி கத்திரிக்கான்னு கூப்பிடலாம், என் பேர் தக்காளி தானே, இப்படி உரிமைக்கு வராது. ஏன்? தக்காளிங்கிறது தக்காளியோட பேர் கிடையாது. சொல்றாங்க இல்லையா, நீங்க நீங்க காக்கான்னு கூப்பிடுறதுனால காக்கா காக்கான்னு கத்துதா அப்படின்னு ஒரு பழமொழி வரும்ல, அந்த மாதிரி எல்லா அடையாளங்களும் கற்பனை தான். நம்ம வச்சிருக்கிற அடையாளங்கள் எல்லாமே. ஆனா உண்மையில் பிரபஞ்ச படைப்பு அதை அப்படி படைச்சு வச்சிருக்கு. எத்தனையோ இந்த பிரபஞ்ச படைப்பை நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணோம்னா இறைவனுடைய அந்த மகத்துவம் நமக்கு நல்லா புரியும். அப்போ இறைவன் உருகிய நிலையில தான் நம்ம இருக்க சொல்றார். நீ உறைஞ்சி போவாதேங்கிறார். இந்த உறைஞ்சி போறது நம்மளுடைய தனிப்பட்ட முறையில நம்ம செஞ்சுக்கிறது தான். அது இறைவன் அப்படி செய்யறது இல்லை. இறைவன் ஒரு தப்பு பண்ணாலும் திருப்பி நம்ம பெரியவங்க என்ன சொல்றாங்க, சரி விட்டுடு, இனிமே இதை செய்யாத, பார்த்து நடந்துக்கோ. அந்த மாதிரிதான் இறைவன் திருப்பி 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 நம்ம இந்த ஆணவத்தை கரைச்சி கரைச்சி விடுறாரு. நீ சாலிட் ஆகாத, லிக்விட்லயே இரு, லிக்விட் ஸ்டேட்லயே இரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நீங்க லிக்விட் ஸ்டேட்ல இருந்தாதான் உங்க லைஃபுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்க முடியும். நீங்க கடல் மண்ணுல மண்பானை சட்டி செய்ய முடியாது, களிமண்ணுல செய்யலாம். ஏன்? களிமண் வளைந்து கொடுக்கும். களிமண் வந்து வளைந்து கொடுக்கும். அதுல நீங்க எதுனாலும் எந்த உருவனாலும் செஞ்சுக்கலாம். சட்டி செய்யலாம், பானை செய்யலாம், டம்ளர் செய்யலாம், சொம்பு செய்யலாம். வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு மண் களிமண். கடல் மண்ணுல நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அது கனமானது, அது வளைஞ்சே கொடுக்காது, உதிரி. அப்போ உங்களுக்குள் ஆணவம்ங்கிற இறுக்கம் இருந்தால் உங்களால் இந்த வாழ்க்கைக்கு தக்கவாறு மாற்றி நடக்க முடியவே முடியாது. உங்களுக்கு அமைதி வராது. நீங்க எத்தனிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நான் சொன்ன மாதிரி நடக்காத வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்னா உங்களுக்குள்ள அமைதி இருக்காது, அமைதி போயிடும். அப்போ இந்த இறுக்கம் இல்லாத ஒரு நிலை, அதுதான். ஒரு தண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு தண்ணி நீர்நிலை எங்கனாலும் ஓடி போகுது, அது எதையுமே பாக்குறது இல்லை. எங்க விழுந்தாலும் அது கடலுக்கு போய் சேர்ந்துருது. ஏன்? அது நீராக இருப்பதால். எவ்வளவு வளைவு வந்தாலும் சரி, எவ்வளவு கல் வந்தாலும் சரி, எவ்வளவு மண் வந்தாலும் சரி, எவ்வளவு மரம் செடி கொடி தடுத்தாலும் சரி, அது தன்னை வளைந்து கொடுத்து கொண்டு போய் கடல்ல சேர்ந்துரும்.
அது பாறை வந்துருச்சே, மேடு வந்துருச்சே, பள்ளம் வந்துருச்சே, கல்லுலாம் வருதே, குப்பெல்லாம் கிடக்குதே அப்படின்னு நீரானது நான் இரும்ப ஓட மாட்டேன் அப்படின்னு சொல்லாது. அது எந்த சூழ்நிலைக்கும் தண்ணி தன்னை மாற்றிக்கொள்ளும். ஆனால் ஐஸ் கட்டியால தன்னை மாத்திக்கவே முடியாது. உறைந்து போன ஆணவத்தால் தன்னை மாற்றிக்கொள்ளவே முடியாது. அதுதான் இந்த நான்கிற ஆணவம். அப்போ எல் எல்லாமே இறைநிலைதான், இறைநிலையின் இயக்கம்தான் அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கலன்னா நீங்க மனமாதான் இருப்பீங்க. இது அப்ப அங்க நான் உருவாயிடும். அப்ப நான் உருவான பிறகு உங்களால் உங்கள் வாழ்க்கையோடு இயைந்து ஒத்து ஒத்து போக முடியாது. அப்ப வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களுக்கு நீங்க அசைஞ்சிருவீங்க. அசைறது மட்டும் இல்ல, நிறைய விதவிதமான தீர்மானங்கள்லாம் எடுப்போம். உயர்ந்தது தாழ்ந்தது இப்படிலாம் தீர்மானம் பண்ணுவோம். இப்ப நான் தான் செஞ்சேன் அப்படிம்போம், இது நல்லது இது கெட்டது, இப்படி ஆசை, கோபம், பயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க கட்டியா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்துடும். இதெல்லாம் கட்டித்தன்மையின் அடையாளங்கள். அப்ப எனக்குள்ள கோபம் வருதுன்னா, எனக்குள்ள ஒரு ஆசை வருதுன்னா நான் அங்க கட்டியா இறுகி போயிருக்கேன்னு அர்த்தம். அந்த இறுக்கம் தான் உங்களை படாத பாடுபடுத்தும். ஒரு மனிதனை நீங்க அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கங்கணம் கட்டிட்டு அலையிறது, அது இறுக்கம். ஒரு ஒரு நீயா நானா ஒரு பேட்டியில ஒரு அப்பா சொன்னார், ஒரு மகளை, அவ வந்து என் மகள் இப்படி நடந்தா அவளை நான் ரெண்டா வெட்டி ஆத்துல தூக்கி வீசிடுவேன் அப்படின்னு லைவ் ப்ரோக்ராம்ல சொன்னார். இப்ப எவ்வளவு இறுக்கம் இருக்கும் மனம் இருந்தா அப்படி தான் பெத்து வளர்த்த மகளை ரெண்டா வெட்டி ஆத்துல போட்டுருவேன்னு சொல்றாருன்னா அவளுக்குள் எவ்வளவு இருக்கும். ஒரு கேஸ்ட், ஒரு ரிலீஜன், இதெல்லாம் உங்கள் மனம் இறுகி இருந்தால்தான் பிடிச்சி தொங்கும். இதுதான் கட்டியான ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது. அப்போ நமக்கு நிறைய கஷ்டம் வருது, வேதனை வருது, துன்பம் வருது, கவலை வருதுன்னா இறுக்கம் தான் காரணம். இந்த நீர்நிலை ஓட்டம் நமக்குள்ள இருக்காது. மன இறுக்கம், ஆணவம், இதுதான். அப்போ